PPSMI எனப்படும் மலேசிய இந்தியர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டங்களுக்கான நிதியை பெறுவதற்கு இவ்வாண்டு வந்த விண்ணப்பங்களை மித்ரா இன்னமும் பரிசீலித்து வருகிறது. அதே சமயம் 2025 வரவு செலவு அறிக்கையின் முதல் கட்டத்தில் முடிவான 45 சமூக பொருளியல் மேம்பாட்டு திட்டங்கள் பிரதமரின் அங்கீகாரத்திற்காக அனுப்பப்பட்டுள்ளன. எனவே முடிவுகளுக்காக பொறுமையுடன் காத்திருக்கும் விண்ணப்பதாரர்களுக்கும் அவர்களின் ஒத்துழைப்புக்கும் நன்றி என மித்ரா தலைவர் பி. பிரபாகரன் கூறினார். 2025 PPSMI நிதிக்கான விண்ணப்பங்கள் கடந்த டிசம்பர் 2 முதல் இவ்வாண்டு ஜனவரி வரை திறக்கப்பட்டன. அதற்கு 564 மில்லியன் ரிங்கிட்டை உட்படுத்திய 1332 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றன. வந்த விண்ணப்பங்கள் அனைத்தும் 3 மதிப்பீட்டு நிலைகளை கடக்க வேண்டியுள்ளதை பிரபாகரன் சுட்டிக்காட்டினார். மித்ரா பிரிவு, மித்ரா பணிக்குழு மற்றும் மித்ரா வழிகாட்டி குழு ஆகியவையே அம்மூன்று படிநிலைகளாகும். இந்த 3 மதிப்பீடுகளையும் வெற்றிகரமாக கடந்த விண்ணப்பங்கள் இறுதி அங்கீகாரத்துக்காக பிரதமருக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றார் அவர். உண்மையிலேயே உயர் தாக்கம் கொண்ட திட்டங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்படுவதை உறுதி செய்யவே இந்த பல கட்ட பரிசீலனைகளும் மதிப்பீடுகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. அதுவும் வெளிப்படையாக, நேர்மையாக மற்றும் பரிவுடன் அவை மேற்கொள்ளப்படுகின்றன. எது எப்படி இருந்தாலும் இந்திய சமூக பொருளாதார நிலையை உயர்த்த ஏதுவாக ஒவ்வொரு நிதி ஒதுக்கீடும் நியாயமாகவும் ஆக்கப்பூர்வமான முறையிலும் விநியோகம் செய்யப்படும் என பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் உத்தரவாதம் அளித்தார். இவ்வாண்டுக்கான PPSMI நிதி விநியோகம் தேவையில்லாமல் தாமதமாகியுள்ளதாகவும் எனவே அதில் பிரதமர் தலையிட வேண்டும் என்றும் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் அருணாச்சலம் முன்னதாக கேட்டுக்கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸ் ஜலான் துன் சம்பந்தனில் உள்ள ஓர் உணவகத்தில் நேற்றிரவு நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்தார். இரவு 10:50 மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் மேலும் இருவர் காயமடைந்து மலாயா பல்கலைக்கழக மருத்துவ மையத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிரிக்ஃபீல்ட்ஸ் போலீஸ் தலைவர் ACP குமஷாரிமன் குமாமுன் அதனை உறுதிப்படுத்தினார். உள்ளூரைச் சேர்ந்த 30 முதல் 50 வயதிலான அம்மூவரும் சம்பவத்தின் போது மேலும் சில நண்பர்களோடு அந்த உணவகத்தில் உணவருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது மோட்டார் சைக்கிளில் வந்த 2 மர்ம நபர்கள் அவர்களை நோக்கி பலமுறை துப்பாக்கியால் சுட்டனர். இதனால் அவ்விடமே கலவரமானது. அதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த வேளை இருவர் காயமடைந்தனர். அவர்களில் ஒருவருக்கு படுகாயம் ஏற்பட்டது. துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்களை அடையாளம் காணவும் தாக்குதலுக்கான காரணத்தை கண்டறியவும் ஏதுவாக CCTV camera பதிவை போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் சில ஆதாரங்களை திரட்ட வேண்டியிருப்பதாக கூறிய ACP கு மஷாரிமான் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களோ அல்லது தகவல் தெரிந்தவர்களோ விசாரணைக்கு உதவுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார்.
2023ஆம் ஆண்டு முதல் மலேசிய காவல்துறை தலைவராக பணியாற்றி வரும் IGP Tan Sri Razarudin Husain எதிர்வரும் ஜூன் 22ஆம் தேதி தனது பதவிக்காலம் முடிவடைவதைத் தொடர்ந்து பதவி விலகவுள்ளார். அவரின் பிரியாவிடை அணிவகுப்பு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஜூன் 20ஆம் தேதியன்று கோலாலம்பூர் காவல்துறை பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ளது. 14வது IGP-யாக பதவியேற்ற அவர் டங்கிலில் பிறந்து மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தில் சமூக அறிவியல் மற்றும் காவல் படிப்புகளில் முதுகலை பட்டம் பெற்றவர். கெடாவில் குற்ற புலனாய்வு துறையில் புலனாய்வு அதிகாரியாக பணியை தொடங்கிய IGP Razarudin மலேசிய காவல்துறை துணைத் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். புவான்ஸ்ரீ ஜைனா ஒத்மானை மணந்து அவர்களுக்கு 5 குழந்தைகள் உள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நாட்டின் பிரபல சினிமா இயக்குநரான முரளி அப்துல்லா கடுமையான மாரடைப்பால் பாதிக்கப்பட்டுள்ளார். அண்மைய ஹஜி பெருநாளுக்கு முதல் நாளில் தமக்கு அந்த மாரடைப்பு ஏற்பட்டதாக 62 வயது முரளி தனது முகநூல் பக்கத்தில் கூறியிருக்கின்றார். அது ஒரு கடுமையான தாக்குதல் என்றும் தற்போது தனது இருதயம் வெறும் 33 விழுக்காடு பலத்தில் மட்டுமே இயங்குவதாகவும் முரளி கூறியிருக்கின்றார். மலாய் நாடக திரைப்படத்துறையில் தடம் பதித்தவரான முரளி தற்போது கோலாலம்பூரில் உள்ள ஒரு மருத்துவமனையில் இருதய அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். தொலைக்காட்சி ரசிகர்களிடையே முத்திரை பதித்த ஐஷா 50 சென்ட் நாடகத்தின் இயக்குநருமான முரளி அப்துல்லா இந்த சோதனையிலிருந்து விரைவிலேயே மீண்டு குணமடைய வேண்டும் என கலையுலக நண்பர்களும் ரசிகர்களும் சமூக ஊடகங்களில் எதிர்பார்ப்பை வெளியிட்டிருக்கின்றனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் 15 வரை 200க்கும் அதிகமான variety viral foods, 50 types of panipuri, 30 types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
இந்தியா அகமதாபாத் விமான விபத்தில் பலியானவர்களில் மனைவியின் கடைசி ஆசையை நிறைவேற்ற வந்த லண்டன் ஆடவரும் ஒருவராவார். அர்ஜுன் பட்டோலியா தனது மனைவி பாரதி பென் மற்றும் 2 மகள்களுடன் லண்டனில் வசித்து வந்தார். இந்நிலையில் ஒரு வாரத்திற்கு முன்புதான் பாரதி உயிரிழந்தார். தான் இறந்துவிட்டால் அஸ்தியை இந்தியாவில் உள்ள சொந்த ஊரின் ஆற்றில் கரைக்க வேண்டும் என சிகிச்சையின் கடைசி நாட்களில் கணவரிடம் அவர் கேட்டுக் கொண்டிருந்தார். மனைவியின் ஆசையை நிறைவேற்ற இந்தியா வந்த அர்ஜுன் அஸ்தியை கரைத்துவிட்டு ஏர் இந்தியா விமானத்தில் லண்டன் புறப்பட்டார். ஆனால் அதுவே அவரின் கடைசி பயணமாகிவிட்டது.
அகமதாபாத் விமான விபத்தில் பலியான 241 பயணிகளில் அவரும் ஒருவராகிவிட்டார். 8 மற்றும் 4 வயதிலான 2 பெண் பிள்ளைகள் கடந்த வாரம்தான் தாய் பாரதியை இழந்தனர். அர்ஜுன் வருவார் என லண்டனில் காத்திருந்த இருவரும் தற்போது தந்தையையும் இழந்துள்ளனர். அவர்களுக்கு யார் எப்படி ஆறுதல் கூறுவார்கள் என நினைத்தால் நமது மனமும் கலங்கத்தான் செய்கிறது. டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள். நேற்று காலை ஜலான் ஈப்போவிலிருந்து புலாத்தான் கெப்போங்கை நோக்கிச் சென்ற கார் ஒன்று மோதியதில் பாதசாரி ஒருவர் ஆற்றில் விழுந்து நீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என்று கோலாலம்பூர் போக்குவரத்து புலனாய்வு மற்றும் அமலாக்கத்துறை தலைவர் முகமது ஜம்சூர் இசா கூறியுள்ளார். PPR பத்துமூடாவிலிருந்து 39 வயதான வங்காளதேச நபர் ஓட்டிச் சென்ற நிசான் சில்ஃபி வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பத்து கென்டோமென் திசையிலிருந்து வந்து கொண்டிருந்த 43 வயது வியட்நாமிய பெண் ஓட்டிச் சென்ற டொயோட்டா கேம்ரி வாகனத்தின் முன்புறத்தில் மோதிய போது அவ்வழியே நடந்து வந்த பாதசாரி பரிதாபமாக தாக்கப்பட்டு ஆற்றில் வீசப்பட்டார் என்று விசாரணையில் கண்டறியப்பட்டிருக்கிறது. பாதசாரியை மோதிய நிசான் பாலத்தின் கீழ் விழுந்து கான்கிரீட் இடைவெளி மற்றும் இரும்பு குழாயில் சிக்கிக் கொண்டதென்று அவர் மேலும் தெரிவித்தார். இரும்பு குழாயில் சிக்கிய ஓட்டுநர் காயமடைந்து கோலாலம்பூர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் ஆற்றில் விழுந்த நபரை தீயணைப்புத் துறையினர், மலேசிய பாதுகாப்பு படை, மோட்டார் சைக்கிள் ரோந்து பிரிவு குழு மற்றும் கோலாலம்பூர் காவல்துறையின் போக்குவரத்து பிரிவினருடன் இணைந்து தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் 15 வரை 200க்கும் அதிகமான variety viral foods, 50 types of panipuri, 30 types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
இஸ்ரேலின் நேற்றைய தாக்குதல் அலை உண்மையில் ஓர் போர் பிரகடனம் என வர்ணித்த ஈரான் இஸ்ரேல் மீது பதில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் இரு பெரும் நகரங்களான ஜெருசலம் மற்றும் டெல் அவிப்பில் ஈரான் குண்டுமழை பொழிந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து இஸ்ரேல் முழுவதும் சைரன் அபாய ஒலி எழுப்பப்பட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி ஓடுமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. 100க்கும் குறைவான ஏவுகணைகளை ஈரான் ஏவியதாகவும் அவற்றில் பெரும்பாலானவை இடமறிக்கப்பட்டன அல்லது இலக்கிலிருந்து விலகி போய் விழுந்ததாக இஸ்ரேல் கூறிக்கொண்டது.
அதே சமயம் ஈரானின் சில ஏவுகணைகளை அமெரிக்க ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. ஈரானின் இந்த பதில் தாக்குதலில் குடியிருப்புகள் உட்பட பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. இருவர் படுகாயம் அடைந்து 8 பேர் நடுத்தரமாகவும் 34 பேர் சிராய்ப்பு காயங்களுக்கும் ஆளாகியுள்ளனர். முன்னதாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் கசப்பான மற்றும் வேதனையான பதிலடியை அது எதிர்கொண்டாக வேண்டும் என ஈரானின் உச்ச அதிகாரம் கொண்ட தலைவர் அயத்துல்லா அலி கமேனி எச்சரித்தார். இவ்வேளையில் தெஹ்ரான் அதன் அணுசக்தி திட்டத்தில் ஒரு ஒப்பந்தத்தை எட்டவில்லை என்றால் இன்னும் கொடூரமான தாக்குதல்கள் ஏற்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். இஸ்ரேலிய நடவடிக்கையில் அமெரிக்காவுக்கு தொடர்பில்லை என கூறிய ட்ரம்ப், எனவே அமெரிக்க படைகள் மீதோ அல்லது நலன்களையோ தாக்க வேண்டாம் என்றும் ஈரானை எச்சரித்திருக்கின்றார். ஆனால் தெஹ்ரானோ விளைவுகளுக்கு வாஷிங்டன் பொறுப்பேற்க வேண்டும் என கூறியுள்ளது.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
உலக புகழ்பெற்ற முன்னாள் கால்பந்து வீரர் டேவிட் பெக்கமுக்கு ஒரு வழியாக பிரிட்டன் அரசாங்கத்தின் கௌரவ சர் பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. மான்செஸ்டர் யுனைடெட் மற்றும் இங்கிலாந்து தேசிய கால்பந்து அணிகளின் முன்னாள் வீரருமான பெக்கம் ஓய்வு பெற்ற பிறகும் பிரபலமாக வலம் வருகிறார். 50 வயதில் உலகம் முழுவதும் இன்னமும் கோடிக்கணக்கான ரசிகர்களை அவர் கொண்டுள்ளார். மைதானத்திற்கு வெளியிலும் புகழின் உச்சியிலிருந்த போதும் அவருக்கு சர் பட்டம் என்ன காரணத்தாலோ வழங்கப்படாமலேயே இழுத்தடிக்கப்பட்டு வந்தது. யார் யாருக்கோ சாதனை என்ற பெயரில் சர் பட்டம் வழங்கப்பட முழு தகுதியிருந்தும் பெக்கம் புறக்கணிக்கப்பட்டது பலருக்கு நெருடலாகவே இருந்தது. இந்நிலையில் நீண்ட நாள் காத்திருப்புக்கு பிறகு பெக்கமின் ஆசையையும் அவரின் கோடிக்கணக்கான ரசிகர்களின் எதிர்பார்ப்பையும் பிரிட்டன் மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் இன்று நிறைவேற்றியுள்ளார். லண்டன் செயின்ட் ஜேம்ஸ் அரண்மனையில் மன்னர் சார்ல்ஸ் டேவிட் பெக்கமுக்கு அந்த சர் பட்டத்தை கொண்டு வரும் நைட்ஹுட் விருதை வழங்கி கௌரவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.